Hello everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட டே எயிட்டீன்த், பதினெட்டாவது நாள். ஆஸ் யூஷுவல் ஒரு த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வாசலை கூட்டி வந்து கோலம் போட போகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பயங்கர டயர்டாக இருந்துச்சு. கை கால்லாம் அப்படியே பெயின் ஆக ஆரம்பிச்சிது. போய் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமே பார்த்திங்கன்னா ரொம்ப எனக்கு அப்படியே ஃபீவரிஷாக ஒரு மாதிரி காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடி இப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. கோலம் போடுறதே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி டல்லாக இருந்துச்சு. எப்போவுமே ரொம்ப ஆசைப்பட்டு கோலம் போடுவேன், கொஞ்சம் டல்லான மாதிரி இருந்துச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமே நான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகும் போதே எனக்கு வந்து ரொம்ப கை கால்லாம் வலி, ப்ளஸ் வந்து அப்படியே தலையெல்லாம் பாரமாயிடுச்சு. அப்புறம் கு சாமி கும்பிட்ட உடனே போய் ரெஸ்ட் எடுத்துட்டேன். இன்றைக்கி ரொம்ப முடியாமல் போயிடுச்சு எனக்கு. கிளைமேட் அந்த மாதிரி இருக்கவும் ஸோ முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அடுத்த நாள் எப்படி பூஜை பண்ண போமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து அப்போவே சாமி கும்பிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே போயிட்டு நான் வந்து படுத்துட்டேன். அந்தளவுக்கு வந்து ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. நமக்கு இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் பூஜையில் பயங்கர தடங்கள் நிறைய வருது. ஸோ அதையும் மீறி இந்த ஃபார்ட்டி எயிட் பூஜை நம்ம பண்ணுவோமா அப்படின்றத தொடர்ந்து பார்ப்போம். ஸோ எப்பவும் போல் நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். இப்போது ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி ஒன் டே விட்டோம்னா அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா டே ஒன்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். இப்போ இயற்கையான ஒரு பிரச்சனைகள் இருந்ததாக மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த நாளே கவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நம்ம ஃபீவர் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம டேப்லெட்லாம் போட்டு சரி பண்ணி அடுத்த நாள் எந்திரிச்சு பண்ணிட்டோன்னா ஓகே. இல்லை ஒரு நாள் ஸ்கிப் பண்ணிட்டோம், முடியாமல் எந்திரிக்கவே முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அடுத்த நாள்லேருந்து டே ஒன்லேருந்து தான் ஆரம்பிக்கணும் அடுத்த பிரம்ம முகூர்த்த பூஜை. ஸோ இந்த இருபது நாள் கணக்கெலாம் கிடையாது. இப்போ பதினேழு பதினெட்டாவது நாள் பண்ணிருக்கோமா, அப்போ பதினெட்டு நாள் பண்ணதும் வேஸ்ட்டு தான். அடுத்து டே ஒன்லேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது நம்ம பார்த்துக்கணும். அந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் இப்போ நீங்கள் குளிக்க வேண்டாம், வெறும் கை கால் மட்டும் கழுவிட்டு முகம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு வேறு ட்ரெஸ் போட்டுட்டு அப்படி கூட நீங்கள் பூஜை பண்ணலாம், தப்பு இல்லை. சுத்தமாக இருக்கீங்க அப்படின்ற பேரில் நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குளிக்காமல் கூட நம்ம வந்து பண்ணலாம். பட் அதே ஃபாலோ பண்ணிடக்கூடாது. இப்போ டெய்லி குளிக்காமல் வெறும் கை கால் மட்டும் கழுவிட்டு சுத்தமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி முடியாத சுச்சுவேஷனுக்கு வந்து அந்த மாதிரி நீங்கள் கை கால் முகம் ப்ரஷ் பண்ணிவிட்டு எல்லாம் வாஷ் பண்ணிட்டு ட்ரெஸ் மட்டும் மாற்றிக்கிட்டு எல்லாமே மாற்றிட்டு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ.
இதோட முடிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப உடம்பு முடியல, அப்படியே போய் படுத்தாச்சு. டே ஃபுல்லாக படுத்து தான் இருந்தேன். அன்றைக்கி ஃபுல் டே படுத்திருந்தேன். டேப்லெட் சாப்பிட்டு அப்படியே அந்த அந்த டே வந்து எனக்கு போயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.